உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகளில்லாத பாதுகாப்பான பண செலவுகள் இல்லாத மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொன்றாக நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். த ஆப்பிள் சிடர் வினிகர் என்ற காடி புளிப்பு சத்துவம் கடைகளிலே விற்கக்கூடிய ஒன்று. இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் வாங்கி ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து அதனோடு ஒரு தேக்கரண்டி தேன் சேர்த்து போதிய அளவு வெந்நீர் சேர்த்து காலையிலே அன்றாடம் பருகி வருகின்ற நிலையிலே இந்த கனெக்டிவ் டிஷ்யூ டிசார்டர் என்று சொல்லக்கூடிய வகையிலே மூட்டுகளை பொருத்துகின்ற திசுக்கள், அந்த திசுக்களிலே ஏற்படுகின்ற அழிவு, சிதைவு இவற்றையெல்லாம் போக்கி வலியை குறைக்கின்ற ஒரு அற்புதமான மருந்தாகி மூட்டுகளுக்கு தேவையான பொட்டாசியம், கால்சியம் போன்ற சத்துக்களை இது தந்து மூட்டுகளுக்கு பலம் தரக்கூடிய ஒன்றாகவும், வலி வீக்கத்தை குறைத்து கவுட் என்று சொல்லக்கூடிய நரித்தலை வாதம் என்று சொல்லுகின்ற வலிக்கு காரணமாக இருக்கின்ற யூரிக் ஆசிட் என்கின்ற அமிலத்தை குறைக்கக்கூடிய ஒன்றாகவும் இது திகழ்கிறது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, குடை மிளகாய், the bell pepper, the red bell pepper என்று ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய சிவப்பு குடை மிளகாய், அதை நாம் உணவாக எடுத்துக்கொள்ளுகின்ற நிலையிலே 100 கிராம் குடை மிளகாயிலே நமக்கு ஒரு நாளைக்கு தேவையான 87% விட்டமின் சி சத்துவத்தை அது தரக்கூடியதாக விளங்குகிறது. Beta carotene, alpha carotene, lutein, zeaxanthin, cryptoxanthin என்றெல்லாம் சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் என்கின்ற சத்துவத்தை அது மிகுதியாக பெற்றிருக்கிறது. கண் பார்வைக்கு கூர்மை தரக்கூடியதாக விளங்குகிறது. த ரெட்டினல் பிக்மெண்டோசா என்று ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய தீர்க்க முடியாத கண் பார்வை குறைபாட்டை வாராமல் தடுக்கக்கூடிய ஒரு உணவாக இந்த குடைமிளகாய் விளங்குகிறது.
இந்த பீட்டா கெரோட்டின் என்கின்ற சத்துவம் vitamin A and D3, vitamin B6 இவையெல்லாம் சேர்ந்த சத்துவம் உடலுக்கு நோய் எதிர்ப்பு சத்துவத்தை தரக்கூடியதாக, கேன்சர் வாராது தடுக்கக்கூடிய ஒரு சத்துவமாக நமக்கு உணவாக விளங்குகிறது என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, எர்வடேமியா டைவர்டிகேட்டா என்ற தாவர பெயரிலே சுட்டப்பெறுவது நந்தியா வட்டை. இந்த நந்தியா வட்டை என்பது ஒற்றை பூவாகவும் அடுக்கு பூவாகவும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று. இரண்டுமே மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. குறிப்பாக நந்தியா வட்டையை கண்களின் மேலே ஒரு பூவை எடுத்து கண்களின் மேலே கட்டிக்கொண்டு இரவு நேரத்திலே படுப்பதினாலே கண் சிவப்பு தன்மையை போக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. அது மட்டுமல்லாமல் கண்களிலே ஏற்படுகின்ற பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் என்று சொல்லுகின்ற நுண்கிருமிகளினாலே ஏற்படுகின்ற தொற்று அதை போக்கக்கூடிய ஒன்றாக, கண் வலியை போக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. கண் படலம் என்று சொல்லுவார்கள், கண்ணை மறைப்பது போன்ற புரையோடுதல், அந்த புரை ஏறாத வண்ணம் வளராத வண்ணம் தடுக்கக்கூடிய ஒன்றாக இந்த நந்தியாவட்டை மேலே வைத்து கட்டுவதனாலே ஒரு மருந்தாகி பயன் தருகிறது. இதையே எண்ணெயிலே இட்டு ஒரு 20 நாட்கள் அல்லது 25 நாட்கள் ஊற வைத்து தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ அந்த எண்ணெயிலே இந்த பூக்களை ஊற வைத்து அந்த எண்ணெயை வடிகட்டி வைத்து கொண்டு ஓரிரு சொட்டுக்கள் இரவு நேரத்திலே கண்களிலே விட்டு வருவதனாலே கண்களுக்கு குளிர்ச்சி ஏற்படுகிறது. கண்களை பற்றிய பாக்டீரியாஸ் என்று சொல்லுகின்ற நுண்கிருமிகள், ஃபங்கஸ் என்று சொல்லுகின்ற பூஞ்ச காளான்கள் இவைகளெல்லாம் விட்டு போகிறது. கண்களுக்கு நல்ல தெளிவான பார்வையும் ஆரோக்கியத்தையும் தரக்கூடியதாக விளங்குகிறது. இதனுடைய வேர்களை எடுத்து வாயிலிட்டு மென்று அதனுடைய சாறு சிறிது நேரம் நீருகளின் மேலே படும்படி வைப்பதனாலே இது ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற வகையிலேயும் anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற நிலையிலேயும் கிருமிகளை நாசம் செய்து வலி வீக்கத்தை தணிக்க செய்யக்கூடிய ஒன்றாக இதனுடைய வேர்கள் வாயிலே இட்டு மெல்லுவதனாலே ஒரு மருந்தாகி பயன் தருகிறது. ஒரு மைல்டு லாக்ஸேட்டிவ் என்கின்ற வகையிலே மலத்தை வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. வயிற்றை பற்றிய கிருமிகளை போக்குவதாகவும் இந்த வேர் விளங்குகிறது. இந்த நந்தியாவட்டை எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு நந்தியாவட்டையோட மருத்துவ குணங்கள் என்ன, நந்தியாவட்டை இலை மற்றும் பூக்களை எப்படி மருந்தா பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நாம நந்தியாவட்டை இலைகளை பயன்படுத்தி உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து, அதே போல தலைவலி, தலைபாரம், மண்டை குத்தல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: நந்தியாவட்டை இலை, மிளகு, சீரகம். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். இதோட ஒரு அரை தேக்கரண்டி அளவு சீரகம். ஒரு வேளைக்கான தீநீர் தயார் பண்ண நம்ம ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு 7 மிளகு எடுத்துக்கலாம். மிளகு லேசா தட்டி இதோட போட்டுக்கலாம். மிளகு தட்டி இதோட சேர்த்துக்கலாம். இதோட நந்தியாவட்டை இலைகள், ஒற்றை நந்தியாவட்டை அல்லது அடுக்கு நந்தியாவட்டை எது வேணா யூஸ் பண்ணலாம். இந்த இலைகள் ஒரு 3 இலைகள் சேர்த்தோம்னா போதும். நந்தியாவட்டை செடியை நம்ம ஃப்ரெஷ்ஷாக செடியோட இருக்கும் பொழுது அந்த கிளையை உடைச்சாலோ அல்லது இலையை நம்ம இப்படி உடைச்சாலோ இலை காம்புல இருந்து பால் வரும். இந்த மாதிரி பால் வரும். இந்த பாலை நம்ம புண்களுக்கு மருந்தா பயன்படுத்தலாம். ஏதாவது வெட்டு காயம் போன்ற பிரச்சனைகள் இருந்ததுன்னா நம்ம இந்த பாலை மேலே அப்ளை பண்ணோம்னா சீழ் பிடிக்காம அந்த காயம் சீக்கிரமா ஆறும். அதே போல இந்த பால் நமக்கு நிறைய எடுக்க முடியும் அப்படின்னா தேங்காய் எண்ணெயோட சேர்த்து நம்ம இதை தைலமா காய்ச்சி வச்சுக்கிட்டு சிறு சிறு காயங்களுக்கு, சிராய்ப்பு காயங்களுக்கெல்லாம் நம்ம மேல்பூச்சி மருந்தா பயன்படுத்தலாம். இன்ஃபெக்ஷன் ஆகாம சீழ் பிடிக்காம தடுக்கும். இது கண்கள்ல நம்ம பயன்படுத்தக்கூடாது. இந்த பாலை பூக்கள் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு மருந்தா யூஸ் பண்ணணும். நம்ம பூக்களை கண்களுக்கான மருந்தா எப்படி யூஸ் பண்றதுன்னு பார்க்கலாம். நந்தியாவட்டை பூக்களை இந்த மாதிரி ஒரு சுத்தமான பவுல் எடுத்துட்டு அதுல தண்ணி விட்டுக்கிட்டு இந்த பூக்களை இதுல போட்டு வச்சிடணும். ஒரு மணி நேரம் பூக்கள் நல்லா ஊறினதுக்கு அப்புறம் நம்ம அந்த தண்ணியை எடுத்து கண்களை நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்தோம்னா கண்கள்ல இருக்கக்கூடிய படலம் கம்மியாகும். அதே போல கண் நோய்கள் ஏதாவது இருந்தா சரியாகும். கண் எரிச்சல், சிவப்பு தன்மை, கண்கள்ல அலர்ஜி, கண்ணில் இருக்கக்கூடிய சோர்வு, இது எல்லாமே கம்மியாகும். அதே போல இது கண்ணுக்கு ஒரு ப்ரிவென்டிவ் மெடிசனாகவும் யூஸ் பண்ணலாம். நம்ம வயது முதிர்வுனாலையும் நம்ம அதிக நேரம் கணினியை பார்க்கறதுனாலையும் மொபைல் பார்க்கறதுனாலையும் வரக்கூடிய கண் தொந்தரவுகளை கம்மி பண்ணக்கூடிய மருந்து அது செயல்படும். அதிக அளவு லைட் எக்ஸ்போஷர் இருந்தாலும் நம்ம அந்த நந்தியாவட்டை பூக்களை கண்ணுக்கு மருந்தா பயன்படுத்தலாம்.
கண் நோய் வராம தடுக்கக்கூடிய மருந்தாகவும் இருக்கும். பொதுவா நமக்கு மழைக்காலங்கள் முடியும் தருணத்துல கண் நோய் அதிகமா பரவும். அந்த சமயத்துல நாம நந்தியாவட்டை பூக்களை தண்ணியில ஊற வச்சுட்டு அதை கொண்டு கண்களை கழுவிட்டு வரும்பொழுது கன்ஜங்டிவைட்டிஸ் வராம தடுக்கக்கூடிய மருந்தாகவும், அதே போல கன்ஜங்டிவைட்டிஸ்னு சொல்லக்கூடிய மெட்ராஸாய் இருக்கும் பொழுது நம்ம கண்களை இந்த தண்ணி கொண்டு கழுவிட்டு வரும்பொழுது அந்த இன்ஃபெக்ஷன் நமக்கு சீக்கிரமா கண்ட்ரோல் ஆகும். மற்றவர்களுக்கு பரவாம இருக்கக்கூடிய ஒரு ப்ரிவென்டிவ் மெடிசனாகவும் நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். கண் வலி அதிகமா இருந்ததுன்னா நந்தியாவட்டை பூக்களை நம்ம விளக்கெண்ணெயில நல்லா வதக்கிட்டு அதை ஒற்றடம் கொடுத்துட்டு வரும்பொழுது கண்களை சுத்தி இருக்கக்கூடிய வீக்கம் கம்மியாகும், வலி குறையும். இப்ப இந்த கஷாயம் தயாராயிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். நம்ம கொஞ்சமா விளக்கெண்ணெய் எடுத்துட்டு நந்தியாவட்டை பூக்களை அந்த விளக்கெண்ணெயில ஊற வச்சுட்டு ஒரு 10 சொட்டு இந்த விளக்கெண்ணெயை, நந்தியாவட்டை பூக்கள் ஊற வச்ச விளக்கெண்ணெயை நம்ம தலையில தேய்ச்சி வாரம் ஒரு முறை குளிச்சுட்டு வரும் பொழுது தலைபாரம் கம்மியாகும். அதே போல கண்கள்ல இருக்கக்கூடிய அதிகப்படியான உஷ்ணத்தையும் வெளித்தள்ளும். நந்தியாவட்டை இலை, மிளகு மற்றும் சீரகம் சேர்ந்த இந்த குடிநீர் தினமும் நம்ம பருகிட்டு வரும் பொழுது உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடிய மருந்தாவும் தலைவலி தலைபாரத்தை போக்கக்கூடிய மருந்தாவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, எர்பெட்டேமியா டைவேரிகேட்டா என்று சொல்லக்கூடிய தமிழிலே நந்தியாவட்டை என்று சொல்லக்கூடிய மலர், அதனுடைய இலைகள் எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து வருகின்றோம். இந்த நந்தியாவட்டை இலைகளை எடுத்து அதை சாறு எடுத்து பிழிந்து சாறு எடுத்து அதனோடு சம அளவு நல்லெண்ணெய் சேர்த்து காய்ச்சி வைத்து கொண்டு அதை தலைக்கு தடவுவதனாலே பொடுகு என்கின்ற டேண்ட்ரஃப் நம்மை விட்டு போகிறது. தலையை பற்றிய சொறி சிரங்கு, த ஸ்கால்ப் சொரியாசிஸ் என்று சொல்லுகின்ற சொறி சிரங்கு, இவற்றை போக்கக்கூடிய ஒரு anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த நந்தியாவட்டை இலை பெற்றிருக்கிறது. இந்த எண்ணெயை உடலிலே ஏற்படுகின்ற சொறி சிரங்கு போன்ற தொல்லைகளுக்கும் தடவுவதனாலே தோலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடியதாக விளங்குகிறது. நந்தியாவட்டை இலை 4-5 எடுத்து அதனோடு மிளகு சீரகம் சேர்த்து தீநீராக பருகுகின்ற நிலையிலே ஒரு டைஜஸ்டிவ் என்கின்ற செரிமான சீர்கேடுகளை போக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. அதே நேரத்திலே ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலே அகட்டு வாயு அகற்றியாக இருப்பதோடு மட்டுமன்றி இது ஒரு ஹைப்போடென்சிவ் என்று சொல்லுகின்ற இரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது.
அது மட்டும் அல்லாமல் உள் உறுப்புகளை தூண்டி சரியாக செயல்பட செய்யக்கூடிய ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலேயும் நோய் வாராது தடுக்கக்கூடிய ஒன்றாகவும் இந்த நந்தியாவட்டை இலை மற்றும் மிளகு சீரகம் சேர்ந்த ஒரு பானம் ஒரு மருந்தாகி பயன் தருகிறது என்பதை இங்கே மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, தெய்வத்துக்கு என்று சூட்டப்பெறுகின்ற மலர்களிலே ஒன்று நந்தியாவட்டை எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.